அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு டிப்ளமோ +2 முடிச்சு நான் மெடிக்கல் லைனில் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே, ஒரு 2-2.5 வருஷத்துக்குள்ளே என்ன சார் படிக்கலாம், அப்படி என்ன சார் படிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த படிப்புகளாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான படிப்புங்க. குறைந்த செலவில் படிக்கலாம். அதுவும் அரசு கல்லூரிகளில் படிச்சிங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான செலவு சுத்தமாக கிடையாது. தனியாரில் படிக்கும்போது கொஞ்சம் கண்டிப்பாக செலவாகும். ஆனால் அரசு கல்லூரிகளில் படிக்கும்போது ரொம்ப கம்மியாக செலவாகும். முடித்தோடனே ஒரு குறிப்பிட்ட உடனடியாக முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும். அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் துறை வேலைகளாக இருந்தாலும் சரி, இந்த படிப்புகளுக்கு அரசு வேலைகள் நிறையவே இருக்குது. குறிப்பாக மருத்துவத்துறையில் இந்த படிப்புகளுக்கு தான் நிறைய அரசு வேலைகள் இருக்குது. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா DMLT, ரெண்டாவது Dpharm, டிப்ளமோ இன் ஃபார்மசி, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா GNM, ஜென்ரல் நர்சிங் மிட்வைஃபரின்னு சொல்லக்கூடிய GNM, 4 health inspector, HEL health inspector, 5 வந்து பார்த்தீங்கன்னா சானிடரி இன்ஸ்பெக்டர், 6 வந்து பார்த்தீங்கன்னா ANM. இந்த படிப்புகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலைகள் வந்து நிறையவே இருக்குது. குறிப்பாக அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வேலைக்கு போகக்கூடியவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த படிப்பு படித்து முடித்தவங்க பெரும்பாலும் அந்த மாதிரியான வேலைகளுக்கு போவாங்க. குறிப்பாக DMLT முடித்தவங்க. நான் சொல்கிறது அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் அரசு நிறுவனங்களில் படிச்சிங்கன்னா இதுக்கெலாம் இந்த கோர்ஸுக்கெலாம் நிறைய அரசு வேலை வாய்ப்புகள் இருக்குது. DMLT, diploma in medical lab technician, 2 வருஷம் கோர்ஸு, ஒரு 3 மாதம் ட்ரைனிங்கு. அதுக்கப்புறமா டிப்ளமோ இன் ஃபார்மசி 2 வருஷம் கோர்ஸு, 6 மாதம் ட்ரைனிங்கு. ஜென்ரல் நர்சிங் மிட்வைஃபரி 3 வருஷம் கோர்ஸு, 6 மாதம் ட்ரைனிங்கு. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்கிறது 2 வருஷம் கோர்ஸு. சானிடரி இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்கிறது 2 வருஷம் கோர்ஸு. ANM அப்படின்னு சொல்கிறது வந்து 1.5 வருஷம் கோர்ஸு, ஒரு 18 மாத கோர்ஸு. ANM அப்படின்றது என்னன்னாக்கா இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்து வில்லேஜில் போயிட்டு ஒர்க் பண்ணுற நர்ஸுங்க, வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க தான் நம்ம ANM அப்படின்ற படிப்பு படிக்கிறது. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா DMLT 2 வருஷம், டிப்ளமோ ஃபார்மசி 2 வருஷம், GNM 3 வருஷம், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் 2 வருஷம், சானிடரி இன்ஸ்பெக்டர் 2 வருஷம், ANM 1.5 வருஷம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு கல்லூரிகளில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் மிக குறைந்த கட்டணம். கல்வி கட்டணம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் டிஎம்எல்டிக்கெலாம் ஒரு 1000 ரூபாய் தான், டிப்ளமோ ஃபார்மசிக்கெலாம் ஒரு 500-1000 ரூபாய் தான்.
GNMக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 3000 தான். இப்போ அதுவே வந்து தனியார் கல்லூரிகள்னு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் லட்சக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு 60,000 70,000 செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் சில படிப்புகளுக்கு. படித்து முடிச்சுட்டு நீங்கள் வரீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அரசு துறையில் படிச்சிங்க அப்படின்னா அந்த கல்லூரிக்கான ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் இது பண்ணலாம். இப்போ DMLT, Dpharm, GNM, இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிடரி இன்ஸ்பெக்டர், ANM அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படிப்புகளுக்கெல்லாம் அரசாங்கத்தில் எப்போ வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க, எப்போ வந்து எங்களுக்கு வந்து அறிவிப்பு வந்து நாங்கள் எப்போ சேர முடியும் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும். பொதுவாக வந்து இந்த மற்ற எல்லா படிப்புகளுக்கும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான படிப்புகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. இன்னும் இந்த வருஷத்து 2024-25 இந்த வருஷத்துக்கான டிப்ளமோ கோர்ஸுக்கான ஒரு அறிவிப்பு இன்னும் வரல. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆனால் ஓரளவுக்கு நல்ல பர்சன்டேஜ் இருந்ததுன்னா நல்ல இடம் கிடைக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இடஒதுக்கீட்டு அடிப்படையில் தான் மாணவர்கள் சேர்க்குறாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் வெயிட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பெண்கள் ஓரளவுக்கு கட் ஆஃப் இருந்ததுன்னா ஒரு 150 160 கட் ஆஃப் இருந்ததுனாவே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான படிப்புகள் எல்லாத்துக்குமே நமக்கு கிடைக்கும். அடிப்படை ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லேருந்து மருத்துவமனைகள்லேருந்து அடிப்படையான சில பணிகளை செய்யக்கூடியவங்க தான் இந்த கேட்டகரியில் வரவங்க. நல்ல கவர்மெண்ட் சேலரி, நல்ல சேலரி கிடைக்கும். நல்ல ஒரு குறிப்பிட்ட அளவு தான் டைமிங் தான் ஒர்க்கு. அருமையான ஒரு வாய்ப்பு. குறிப்பாக அந்த ANM அப்படின்னு சொல்கிறதுலாம் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸுக்கெலாம் நல்ல ஒரு அருமையான படிப்பு, பெண்களுக்கான படிப்பு. சானிடரி இன்ஸ்பெக்டர், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இது ரெண்டுமே வந்து சுகாதாரத்துறையில் வந்து இந்த மலேரியா நோய், இந்த மாதிரி பரவக்கூடிய நோய்கள், டெங்கு, மலேரியா, விஷக்காய்ச்சல் இந்த மாதிரி பரவக்கூடிய நேரங்களெல்லாம் வந்து வீடு வீடாக அந்த கொசு மருந்துலாம் அடிப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி அது ஒரு முக்கியமான வேலை அவங்களுக்கு. அந்த வேலையை வந்து ப்ரிவென்டிவ் மெடிசன் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி தடுக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவங்க தான் இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிடரி இன்ஸ்பெக்டர். GNM அப்படின்னா ஜென்ரல் நர்சிங் மிட்வைஃபரி அப்படின்றது வந்து இன்றைக்கி பிஹெச்லேருந்து GH வரைக்கும் மேக்ஸிமம் டெலிவரி பார்க்குறவங்க டாக்டர் கூட சேர்ந்து இவங்க தான் மேக்ஸிமம் மெட்டர்னிட்டி சர்வீஸ் எல்லாமே இவங்க தான் பார்த்துட்ருக்காங்க. முக்கியமான ரோல் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் GNM முடிச்சது நர்ஸுக்கு. அடுத்து டிப்ளமோ ஃபார்மசி, எல்லா மெடிக்கல் ஷாப்லேருந்து GHல பிஹெச்சில் எல்லா இடத்துலையும் ஃபார்மசியில் கண்ட்ரோல் எல்லாமே வந்து ஃபார்மசிஸ்ட்டு தான். இந்த டிப்ளமோ ஃபார்மசி முடித்தவங்க தான். டிஎம்எல்டினா எல்லா லேப்லேயும் பிஹெச் GH எல்லாம் எவ்வளோ பெரிய அதுவாக இருந்தாலும் லேபில் எல்லாமே DMLT முடித்தவங்க தான். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து தைரியமாக வந்து DMLT வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் படிக்கணும். இந்த படிப்பு எல்லாமே நீங்கள் மருத்துவக் கல்லூரியோடு சேர்ந்த மருத்துவமனையில் படிச்சிங்க அப்படின்னு சொன்னால், அரசாங்கத்தில் படிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்டைஃபண்டோட படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிச்சயமாக நல்ல ஒரு சிறந்த எதிர்காலம் கிடைக்கும். ஒரு குறுகிய காலத்தில் அந்த படிப்பு முடிச்சுட்டு உடனடியாக வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள ஒரு படிப்பு. இந்த படிப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், நல்ல ஒரு படிப்பாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய டிப்ளமோ படிப்புகள் இது எல்லாமே மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஓர் 2 ஆண்டுகளுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய 2-3 ஆண்டுகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய டிப்ளமோ படிப்புகள். இந்த டிப்ளமோலாம் வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் உள்ள படிப்புகள். அதே மாதிரி அரசாங்க வேலை அதிகமாக இருக்கக்கூடிய படிப்புகள். இந்த எதில் நீங்கள் படிச்சீங்கனாலும் MRP medical recruitment board வைக்கக்கூடிய தேர்வை எழுதி தான் இப்போ நீங்கள் உள்ளே போகணும். யாருமே டைரெக்டாக உள்ளே போயிட முடியாது. இப்போ எல்லாமே எப்படி டீச்சர்ஸ்க்கு வந்து எக்ஸாம் வைக்கிறாங்களோ அதே மாதிரி எம்ஆர்பி எக்ஸாம் வச்சு தான் உங்களை உள்ளே எடுக்கிறாங்க. அதனால் வந்து இந்த படிப்புகள் படித்து முடித்தவங்க தைரியமாக நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் சீட் கிடைச்சா படிக்கலாம். தரமான எதிர்காலத்துக்கு உத்தரவாதமான படிப்புகள். நன்றி.